சவுதி அரேபியா கிழக்கு மண்டலத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட விளக்க கூட்டம். சவுதி அரேபியா கிழக்கு மண்டலம் தமாமில் தாயகத்தில் இந்தியாவிற்கே முன்மாதிரியாக ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியின் சிறப்பை விளக்கும் வண்ணம் ஓரணியில் தமிழகம் திட்டத்தின் அவசியத்தை விளக்கும் கூட்டம் சவுதி அரேபியா தமாமில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் அரசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சவுதி அரேபியாவில் எவ்வித ஆவணமும் இன்றியும் வழக்குகளில் சிக்கியும் தாயகம் திரும்ப முடியாமல் பரிதவித்து வந்த தமிழ்நாடு, கர்நாடகா, பீகார், உத்தரப்பிரதேசம் மாநிலங்களைச் சார்ந்த பதினோரு இந்தியர்களுக்கு அவர்கள் சிரமமின்றி தாயகம் திரும்ப எக்ஸிட் பேப்பர் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நலச்சங்கத்தின் தலைவரும் சவுதி அரேபியா அயலக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மை செயலாளருமான மயிலாடுதுறை வெங்கடேஷ் அவர்களின் தலைமையிலும் தமிழ்நாடு நலச்சங்கத்தின் செயலாளர் முகவை சீனி முகம்மது அவர்களின் முன்னிலையிலும் தமிழ்நாடு நலச்சங்கத்தின் துணைத் தலைவர் திருச்சி ஆரிஃப் மக்பூல், துணைச் செயலாளர் துறையூர் கமால் பாட்ஷா, பொருளாளர் யூனுஸ், கலை மற்றும் இலக்கிய அணியின் செயலாளர் காயல் முகமது நூஹ் மற்றும் தமிழ்நாடு நலச்சங்கத்தின் மக்கள் தொடர்பாளர் கும்பகோணம் அப்துல் ரஹ்மான் மற்றும் ராக்கா ஃபாரூக், ஏர்போர்ட் கணேசன், மங்களூர் ஹனீஃபா அவர்களின் ஒருங்கிணைப்பிலும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சவுதி அரேபியாவில் புதிதாக மாற்றப்பட்டுள்ள தொழிலாளர் நலச்சட்டத்தை தமிழக மக்கள் அறியும் வண்ணம் தமிழ்நாடு நலச்சங்கத்தின் தலைவரும் அயலக திமுகவின் முதன்மை செயலாளருமான மயிலாடுதுறை வெங்கடேஷ் அவர்கள் விளக்கி கூறினார்.
தமிழ்நாடு அயலக அணி குரூப்லேருந்து பேசுகிறோம். நான் ஒரு த இந்தியன் எம்பசியோட ஒரு வாலண்டியர், என் பேர் வெங்கடேஷ். இப்போ வந்து உரூப் ஆனால் நிறைய பேருக்கு கியூஆரில் ஆட்டோமேட்டிக்காக இந்த அக்ரிமெண்ட்டு ரினியூவல் ஆகாதவங்களுக்குலாம் ஆட்டோமேட்டிக்காக உரூப் ஆகுது. ஆனால் அந்த உரூப்பை ரிமூவ் பண்ண முடியல. கஃபிலே நிறைய பேர் வந்துட்டாங்க, வந்துட்டு இது வரைக்கும் ரிமூவ் பண்ண முடியல. அதுமாரி உள்ளவங்க ஊருக்கு போகணுன்னா சண்டே, அதாவது இந்தியன் எம்பசியோட வெப்சைட்டில் போய் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த ரிஜிஸ்டர் நம்பரை எடுத்துக்கிட்டு பாஸ்போர்ட்டையும் எடுத்துக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் நைன்டி ஒன் ஃபைசலியா தர்ஹீலுக்கு எட்டு மணிக்கு காலையில் வந்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு எக்ஸெட் எல்லாம் அடித்து கொடுக்குறோம், ஊருக்கு போகலாம். ஓகே. அதே போல் நாங்கள் வந்து இங்கே வந்து ஒரு அமைப்பாக கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு முப்பது வருஷமாக சோசியல் ஒர்க்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீயாக தான் எல்லா ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது இதில் ஒரு டவுட்டோ ஏதாவது தெரியல புரியலைனாலும் எங்கள் டீமில் உள்ள எல்லாரையுமே காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க நம்பரையும் நாங்கள் போடுறோம், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங் நாங்கள் ஃப்ரீயாக தான் எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த ஹெல்ப்னாலும் நாங்கள் செஞ்சு தரத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஓகே, நன்றி.